அம்மா அம்மா எந்த நாருயிரே.
हमारे पिताजी तो रहे नहीं है। गुजारा करने के लिए वे अड़ोस पड़ोस के घरों में बर्तन साफ करना, पानी भरना, मजदूरी करना।
அன்னையின் அன்பு அனைத்திற்கும் மேலானது. அந்த பாசமிகு அன்னையையே அவமதித்தார்கள். ஏஐ வீடியோ வெளியிட்டு இழிவுபடுத்தினார்கள். தாய்மார்களை அவமதிக்கும் தகாத வார்த்தைகளால் திட்டினார்கள். அவர் அமைதி காத்தார். தன் தொண்டர் படையை பார்த்து அவர் சொன்னது இதுதான்: இந்த தேசத்தின் ஒவ்வொரு மகளும் எனக்கு தாய். ஏனெனில் அவருக்கு தெரியும், இந்த நாட்டு மக்கள் சுயநலம் இல்லாத தலைவனை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்று. இன்று பீகார் மக்கள் அளித்த தீர்ப்பு என்ன? இழிவுபடுத்தியவர்களை குப்பையில் வீசிவிட்டு சிம்மாசனத்தை மன்னனுக்கு அளித்திருக்கிறார்கள். சுயநலமற்ற தலைவனின் மௌனம் சாம்ராஜ்யங்களை வீழ்த்தும் சக்தி கொண்டது. பீகாரில் குடும்ப அரசியலை வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டார். அதே இடிச்சத்தம் விரைவில் தமிழகத்திலும் கேட்கும்.